meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலி நாங்கள் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய ஜனாதிபதி பதவியேற்பு மிக எளிமையான முறையில நடந்து முடிஞ்சாச்சு. இதுக்கு பிற்பாடு ஒரு அரசு நிறுவப்படணும். அதுக்கு பாராளுமன்றம் எப்படி கையாளப்பட போகுது, இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சு ஒரு அரசை தொடர்ந்து பயணிக்கிறதா அல்லது புதிய ஒரு அமைச்சரவையை உருவாக்குறதா, எந்த கட்சிகள் இவருக்கு ஆதரவு வழங்கும், இதுக்கு பின்னால் என்ன நடக்க போகுது, இதுக்கு பின்னால் என்னென்ன பிரச்சனைகளை anurakumara thisanayaka அவங்க சந்திக்க வேண்டி இருக்கிறது, அரசியல் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் கேள்விகளாக எல்லார் மத்தியிலும் வந்து நிற்குது. இது சம்பந்தமாகத்தான் முழுக்க முழுக்க நாங்க பேச போறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போதைக்கு வந்து ஏற்கனவே இருந்த அமைச்சரவை இவங்களோட இணைந்து anurakumara thisanayaka பயணிப்பாரா அப்படின்னு கேட்டா அது முடியாத ஒரு விஷயம். காரணம், பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துறதுக்கு தான் எனது பணி முதன்மையாக இருக்கும் என்று அவர் சொல்லிட்டாரு பிரச்சார மேடைகள்ல. எனவே இவர்களோட இணைந்து பயணிக்கிறது வந்து மக்கள் ஆணையம் மீறுறதாகத்தான் anurakumara thisanayaka அவங்க பார்க்கிறாரு. அதே சமயம் anurakumara thisanayaka அவங்களுடைய NPPக்கு இருக்கிற ஆசனங்கள் வெறுமனே மூணே மூணு ஆசனங்கள். இந்த 3 பேரோடு இணைத்து anurakumara thisanayaka 4 பேர். அப்படியாக இருந்தால் இவர்களால் எப்படி ஒரு அரசை கொண்டு நடத்த முடியும் என்று கேட்டீங்கன்னா அது முடியாத ஒரு காரியம். எனவே இப்போதைக்கு இருக்கின்ற ஒரே சாய்ஸ் அவங்களுக்கு வந்து காப்பந்த அரசை ஒன்றை நிறுவிட்டு பாராளுமன்றத்தை கலைச்சிட்டு புதிய உறுப்பினர்களை உள்வாங்கி ஒரு புதிய ஒரு அரசை நிறுவ வேண்டும். அப்படியாக இருந்தால் இதில் இருக்கின்ற சவால்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தா, முதல் விஷயம் காப்பந்த அரசு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி இருந்த ஒரு அரசு அல்லது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் ஒன்றின் ஊடாக புதிய ஒரு அரசு பதவியேற்கும் வரையில் ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு காப்பந்த அரசு, தற்காலிகமான ஒரு அரசை, அதிகாரப்பூர்வமற்ற ஒரு அரசை நிறுவிக்கொள்வது. இவர்களுடைய பணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றாடம் அரசுடைய விவகாரங்களை மட்டும் பார்த்துக் கொள்வது. அதை தாண்டி சட்டங்கள் இயற்றுவதோ ஏதாவது புதிய நடவடிக்கைகள் என்று எதுவும் செய்ய முடியாது. வெறுமனே அரசினுடைய நடவடிக்கைகளை மட்டும் கவனித்துக் கொள்வதுதான் இதனுடைய நோக்கம். அப்படி பார்க்கின்ற பொழுது இப்போதைக்கு NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜித ஹேரத், ஹரிணி அமரசூரிய, அதே போல anurakumara thisanayaka அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்காக புதிதாக இணைந்து கொள்ள இருக்கிறவர், புதிதாக இணைக்கப்பட்டவர் தான் வந்து லக்ஷ்மண் நிபுணராட்சி, அதோடு இணைந்து anurakumara thisanayaka. இந்த 4 பேரும் இதில் ஜனாதிபதி இந்த அமைச்சரவை, காப்பந்த அமைச்சரவையின் தலைவராகவும் உறுப்பினராகவும் இருக்க முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 4 பேரை வைத்துத்தான் ஒரு காப்பந்த அரசாங்கத்தை நிறுவ வேண்டும். இதில் இருக்கின்ற இன்னொரு நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காப்பந்த அரசை நிறுவுவதற்கு முன்னால் பிரதமர் ஒருவரை நியமித்ததற்கு பிற்பாடுதான் அமைச்சர்கள் நியமிக்கப்பட முடியும் என்பது அரசு சட்டவாக்கம். அந்த வகையிலே இதற்குள் இருக்கின்ற பிரதமர் யார் என்ற மிகப்பெரிய ஒரு நிலை உருவாகி இருக்குது. இப்போதைக்கு தெரிய வர விஷயம்தான், கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை பிரதமராக நியமிக்கிறதான வாய்ப்புகள் அதிகம். இன்றைய தினம் ஒருவேளை இது நடப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. அதற்கு பிற்பாடு அமைச்சரவை தற்காலிகமாக காப்பந்த அரசு நிறுவப்படும் என்று சொல்லப்படுது. அப்படி நிறுவப்பட்டதுக்கு பின்னால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக ஜனாதிபதி அவருக்கு இருக்கின்ற அந்த விசேட அதிகாரத்தின் அடிப்படை 46 தினங்களுக்குள்ளால் பாராளுமன்றத்தை எந்நேரத்திலும் கலைக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்டவாக்கத்தின் அடிப்படையில் பாராளுமன்றம் உடனடியாகவோ கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு 55 நாட்கள் தொடக்கம் 66 நாட்களுக்குள் புதிய ஒரு பாராளுமன்ற பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்பது சட்டவாக்கம். அந்த வகையிலே இந்த பாராளுமன்றம் கலைக்கப்படும் பட்சத்தில் 11ஆம் மாதம் இறுதி பகுதியிலே பொது தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதுதான் இப்போது அரச வட்டாரங்களிலே பேசப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு விஷயம். எனவே பெரும்பாலும் இப்போது இருக்கின்ற அமைச்சரவை 4 பேரை உள்ளடக்கியதாகத்தான் இருக்க போகுது. இருந்தாலும் கூட NPP அரசியல் வட்டாரங்களில் இன்னொரு கருத்து சொல்லப்படுது. மலையகம், வடக்கு கிழக்கு போன்ற பிரதேசங்கள்ல இருந்து பகுதிகளில் இருந்து திறமை வாய்ந்த, ஊழலற்ற, நேர்த்தியாக செயற்படக்கூடிய நல்ல தகமை வாய்ந்த சில உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை இணைத்து 7 அல்லது 8 உறுப்பினர்கள் உள்ளடக்கப்பட்ட ஒரு அமைச்சரவை உருவாக்கப்படலாம் என்ற கருத்தும் சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் anurakumara thisanayaka அவங்களுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவு பாராளுமன்றத்தை கலைத்து புதிய உறுப்பினர்களின் ஊடாக புதிய ஒரு அரசை நிறுவுவதை தவிர வேறு வழி கிடையாது. காரணம் என்னவென்றால், பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவேன், ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற கோஷத்தோட வந்து இப்போதைக்கு இருக்கின்ற பிரதான கட்சிகளில் இருந்து என்னதான் ஆளுமை இருந்தாலும் அவர்களை இவர் பெற முடியுமா என்று கேட்டால் அதற்கான வாய்ப்பு குறைவு. இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவு காப்பந்த அரசாங்கத்தை உருவாக்கிவிட்டு மீண்டும் பாராளுமன்ற ஒரு தேர்தலுக்கு செல்வதுதான். சரி, பாராளுமன்ற தேர்வுக்கு செல்லுகின்ற பொழுது இருக்கின்ற சவால்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 113 பேர் அறுதி பெரும்பான்மையை NPP எட்ட வேண்டும். எட்டினால் தான் தனி கட்சியாக ஒரு ஆட்சியை பாராளுமன்றத்தில் அமைக்க முடியும். இதுக்கு மாறாக ஏனைய கட்சிகளிலிருந்து யாரையாவது பெற்றுக்கொள்ளலாமா என்றால் இதே சவால் 11ஆம் மாதத்துக்கு பின்னாலும் anurakumara thisanayaka அவங்களுக்கு இருக்கத்தான் போகுது. ஒருவேளை 113 பேர் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு, முடியாது என்று சொல்வதற்கில்லை. ஏனால் அரசியல் நீரோட்டத்தில் யாரு ஜனாதிபதியாக இருக்கிறாரோ அவருடைய கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறுவது வழக்காறு. இறுதியாக 2020 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனருடைய கட்சியினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ச. அந்த தேர்தல் அவங்க பெற்ற ஆசனங்கள் வந்து 145.
அந்த தருணத்துல ஜனாதிபதியாக இருந்தவர் தான் ஆட்சியை பிடித்திருக்கிறார். இப்படி பார்க்கின்ற பொழுது பல்வேறு காலகட்டத்தில் ஜனாதிபதி யாரோ பாராளுமன்றமோ அவரையே சார்ந்து நின்றதாகத்தான் பார்க்க முடியுது. அதனால் NPPக்கு இருக்கின்ற ஒரு சாதகமான ஒரு விஷயம்தான், ஜனாதிபதி தனது கட்சியை சார்ந்தவர் என்பதனால் 3 ஆசனங்களில் இருந்து 110 ஆசனங்களை பெற வேண்டிய ஒரு நிலை இருக்குது. முடியுமா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இதே சமயத்தில் இந்த 113 பேரை எட்ட முடியாவிட்டால் நிச்சயமாக பெரும்பான்மையாக வருகின்ற கட்சிகளில் ஏதோ ஒன்று அந்த பெரும்பான்மையை பெற முடியும். அப்படி இல்லை என்றால் வேறொரு கட்சி பெரும்பான்மையை எடுத்து அரசாங்கத்தை அமைக்கின்ற ஒரு இடத்துக்கு வருமாக இருந்தால் ஜனாதிபதி NPP-யினுடையதும் வேறு கட்சிகள் வந்து பாராளுமன்றத்தை கையாளுகின்றவர்களாகவும் இருக்க போகிறார்கள். இதில் இருக்கின்ற சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் அப்படியான ஒரு ஆட்சி நிலை தொடர்ந்து பயணிக்கவில்லை. பல்வேறு சர்ச்சைகளையும் பல்வேறு அசௌகரியங்களையும் தான் பாராளுமன்றம் கண்டது, நாட்டு மக்கள் கண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டரநாயக்க, பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க பயணிக்க முடியாமல் பாராளுமன்றத்தை அவர்கள் கலைத்து விட்டார். அதே போல ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் இருந்த நேரத்துல இந்த நாடு பட்ட கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லை, பல்வேறு சூழ்நிலைகளை அங்க பார்க்க முடிஞ்சது. ஒன்று, NPPக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சவால் 113 மெம்பர்களை புதிதாக உள்வாங்க வேண்டியது. அப்படி இருந்தால் மட்டும்தான் சரியான முறையிலே தூர நோக்கோடு அனுரகுமார திசாநாயக்க முதலாவது ஊழலற்ற அரசை உருவாக்குவது, ஊழலற்ற நாட்டை உருவாக்குவது என்ற கோஷத்தை செய்ய முடியும். இதுக்கு மாறாக இரு கட்சிகளிலிருந்து ஆட்சி அமைக்கப்படுமாக இருந்தால் அது சாத்தியமற்றது, நடக்க முடியாது. ஒருவேளை அனுரகுமார திசாநாயக்க அந்த கொள்கையில் இருந்து பெரும்பான்மையும் பெற முடியாது, பல்வேறு கட்சிகள் ஒரு கூட்டு அரசாங்கத்தை அமைக்க முனைந்தால் மீண்டும் அரசு ஸ்திரத்தன்மை இல்லாமல் போனால் IMF உடன்படிக்கைகள் கூட சவாலுக்குட்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ற ஒரு அபாயகரமான ஒரு விஷயமும் இருக்குது. எனவே இதுக்கு பின்னால் வருகின்ற தேர்தல் தான் அனுரகுமார திசாநாயக்கனுடைய பணிகளை இலகுபடுத்தும் அல்லது கேள்விக்கு உட்படுத்தும் என்பது ஒரு விஷயம் பார்க்கப்பட வேண்டியது. அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது ஜனாதிபதியாக இறுதியானவரும் அவர்தான் இருப்பார் என்ற ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்களால் சொல்லப்படுது. அப்படியாக இருந்தால் பெரும்பாலும் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த முறைமையை இல்லாமல் ஆக்க முடியும் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டதாக இருந்தால், மீண்டும் அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு வருமாக இருந்தால், ஏனைய கட்சிகள் பாராளுமன்றத்திலே பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்குமாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டிற்கு ஊழலற்ற சிறந்த தேசத்தை உருவாக்கும் என்ற கோஷம் நடைமுறை சாத்தியமற்றதாக போகும். எனவே இதற்கு பின்னால் இருக்கின்ற காலங்கள் தான் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி பாராளுமன்ற தேர்தல், இதற்கான செலவினங்கள் எங்கிருந்து பெறப்படும் என்பதுதான்.
12ஆம் மாதத்துக்கு இடையிலே பட்ஜெட் போட வேண்டும். இப்படி நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற ஒரு முக்கியமான தீர்க்கமான ஒரு காலமாக இது இருக்க போவது என்பது மிக கவலைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுது. காரணம், இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 10 பில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இதே போன்று அல்லது இதுக்கு அதிகமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு செலவினம் இருக்கு என்பதுதான் இப்போதைய பொருளாதார நெருக்கடியில் இலங்கைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சவால் என்பது மனவருத்தத்தோடு கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இழுபறியான அரசாங்கம், இழுபறியான பாராளுமன்றம் என்பது இந்த நாட்டுக்கு ஆரோக்கியம் இல்லை. அதை எப்படித்தான் NPP வெற்றி கொள்ளப் போகுதோ மக்கள் தீர்க்கமாக உறுதியாக முடிவெடுத்து இந்த பாராளுமன்றத்தை ஆரோக்கியமான பாராளுமன்றமாக ஆக்குவதுதான் இப்ப இருக்கின்ற சவால். இப்போதைக்கு பெரும்பான்மை கட்சிகள் வந்து கூடி பேசுவதாக கூட தகவல்கள் வெளிவருகிறது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்து தேர்தலில் களம் காணுவதற்கான ஆயத்தங்களும் இப்போதிலிருந்து செய்வதாக தெரிய வருகிறது. அதிகமான கட்சிகள் நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே எமது ஆதரவை நாங்கள் வழங்கப் போவதில்லை என்று விலகியதாகவும் சொல்லப்படுது. அப்படி முன்வந்தாலும் anurakumara thisanayaka அவைகளை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. முஸ்லிம் காங்கிரஸ் அல்லது தேசிய மக்கள் காங்கிரஸ் சம்பந்தமாக கேள்விகள் கேட்கப்பட்ட பொழுது கூட இவர்களை நீங்கள் சேர்த்துக் கொண்டு பயணிக்கலாமா என்று கேட்டதற்கு முடியாது என்றே கூறியிருந்ததை சமூக வலைத்தளங்களிலே பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் புதிய உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசை தான் anurakumara thisanayaka அவர் விரும்புகிறார். பார்க்கலாம், NPP அடுத்த தேர்தலிலே 113 ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைக்கும் வலுவான ஒரு நிலைக்கு சென்றால் மட்டுமே இவை அனைத்தும் சாத்தியமாகும். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.